ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா?
இன்றைக்கி நம்ம சேனலில் வாஷிங் மிஷின் எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் ரொம்பவே ஈஸியாக கை வலிக்காமல் சுலபமாக எப்படி க்ளீன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு லிக்விட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு 4 எலுமிச்சப்பழம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த எலுமிச்சப்பழத்தை நான் வந்து பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எலுமிச்சை பழத்துக்கு பதிலாக வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து லெமனை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம இன்னொரு ஒரு பாத்திரத்தில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அது சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா நொர நொறையாக மேலே பொங்கி வரும். அதனால் இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வெளியே பொங்கி வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். நல்லா ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்காங்க. அவ்வளோதான், வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்கு சூப்பர்பான லிக்விட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வாஷிங் மிஷின் பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணி பல மாதம் ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப அழுக்காக இருக்குது. இந்த மாதிரி எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் நம்ம கையை வலிக்காமல் ரொம்பவே ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக ப்ளக் பாயிண்ட்டை வந்து கலத்தி எடுத்துருங்க. நமக்கு சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. இப்போது நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்விட் எடுத்துக்கலாம். இப்போ இதில் தொட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சாஃப்டான ஸ்க்ரப்பர் எடுத்திருக்கேன். ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ண வேணாம். அதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணோன்னா ஸ்க்ராச்சஸ் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி சாஃப்டான ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. அல்லது நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு ஸ்பாஞ்ச் மாதிரி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு பனியன் கிளாத்தை வச்சு கூட க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடில் இந்த ஸ்க்ரப்பரை வச்சு தொட்டு தொட்டு இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் எங்கெல்லாம் அழுக்கு இருக்கோ அதிலெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிங்கனாலே அந்த அழுக்கு எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக ரிமூவ் ஆகி வருதுன்னு. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடில் தொட்டு தொட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நிறைய அழுக்கு இருந்துச்சுன்னா தண்ணியில் வந்து லைட்டாக அந்த ஸ்க்ரப்பரை வந்து கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து லிக்யூடில் தொட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷின் ட்ரம்முக்கு மேலே வந்து நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக அந்த மூடி போடுற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலையும் அந்த சந்துக்குள்ளெல்லாம் அழுக்கு இருக்கும். அதுலேயும் நம்ம வந்து லிக்யூடை தொட்டு தொட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாஷிங் மிஷின்குள்ளே இருக்கிற ட்ரம்மை வந்து சுத்தம் செய்ய போகிறோம். இந்த மாதிரி லிக்யூடை தொட்டு தொட்டு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். அடுத்து வாஷிங் மிஷினுக்கு உள்ள அடிப்பகுதியில் நான் வந்து இந்த மாதிரி லிக்யூடை தொட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன்.
இப்போ வாஷிங் மிஷின்குள்ளே லிக்யூட் அல்லது பவுட்ரு போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து வெளியே எடுத்துடலாம். இதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா நிறைய அழுக்கு இருக்கும். எடுத்துட்டு நமக்கு வந்து அடியில் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூட் இருக்கு இல்லையா, அதில் தொட்டு தொட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் இந்த லிக்யூட் யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது அந்த அழுக்கு எல்லாமே ஈஸியாக கலந்து வந்துடும். இப்போ அடுத்ததாக உள்ளே இருக்கிற ஃபில்டரை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இதுக்குள்ளே தான் நம்ம வந்து துவைக்கிற துணியோட அழுக்கு எல்லாமே உள்ளே போய் சேரும். ஸோ இதில் வந்து நிறைய அழுக்கு இருக்கும். இதையும் துணி துவைக்கிற லிக்யூட் ஊற்றுற பாக்ஸும் நான் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். இப்போ இதுக்குள்ளேயும் நம்ம வந்து லிக்யூடை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், அந்த அழுக்கெல்லாம் எவ்வளோ அழகாக ரிமூவ் ஆகி வருதுன்னு. இப்போ நம்ம வாஷிங் மிஷினோட உள்பகுதியில் நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூடை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக வாஷிங் மிஷின் வெளிப்பகுதியை நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷினை மூடி போட்டுட்டு வாஷிங் மிஷின் வெளிப்பகுதியில் நான் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்த லிக்யூட் எடுத்து இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி விட்டுறேன். இப்போ நம்ம வாஷிங் மிஷின் வெளியையும் நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக வாஷிங் மிஷின் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லா ஸ்க்ரப் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி வாஷிங் மிஷின் ஓரத்தில் சந்துக்குள்ளே அழுக்கு இருந்துச்சுன்னா அதை எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி லைட்டாக கத்தியை வச்சு தேய்ச்சிங்கனாலே அந்த அழுக்கு எல்லாமே ஈஸியாக வந்துடும். எல்லா இடத்துலையும் லிக்யூடை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விட்டதுக்கப்புறமா அடுத்து வந்து இதை வந்து கழுவிக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு மக்கில் தண்ணி எடுத்து வாஷிங் மிஷின் ட்ரம்முக்குள்ளே வந்து நல்லா ஊற்றி விட்டுட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஒரு மக்கில் தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதை வந்து தண்ணியில் வந்து நல்லா முக்கி பிழிஞ்சு எடுத்து எல்லா பக்கமும் நல்லா தொடச்சி விட்டுடலாம். நான் ட்ரம்முக்குள்ளே மட்டும்தான் தண்ணி ஊற்றிருக்கேன், மற்ற பக்கம்லாம் நான் வந்து நல்லா தொடச்சி தான் எடுக்க போகிறேன். இந்த மாதிரி தண்ணியில் முக்கி நல்லா பிழிஞ்சு எடுத்து தொடச்சிக்கோங்க. இப்போ நான் உள் பக்கம் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ வாஷிங் மிஷின் மூடிட்டு வெளிப்பக்கத்துலேயும் இந்த மாதிரி தண்ணியில் நல்லா முக்கி பிழிஞ்சு எடுத்து தொடச்சி விட்டுடலாம். வாஷிங் மிஷினில் நிறைய அழுக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம துணியெலாம் போட்டு துவைக்கும் போது அந்த துணியிலையும் அந்த அழுக்கெல்லாம் போய் ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் 3லேருந்து 4 மாதம் ஒருக்காவது இந்த மாதிரி வாஷிங் மிஷினை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினை சுற்றி நான் வந்து ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அடுத்ததாக நம்ம வந்து ஒரு காஞ்ச துணியை வச்சு இந்த வாஷிங் மிஷின் ஃபுல்லாக நல்லா தொடச்சி எடுத்துடலாம். வெளிப்பக்கம் மட்டும் தொடச்சா போதும், உள்பக்கம் வந்து துடைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது நம்ம வாஷிங் மிஷினோட ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, ஒயர் ப்ளக்லேயுமே இந்த துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி ப்ளக்கில் ஈர துணியை வச்சு துடைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா ஒரு காஞ்ச துணியை வச்சு ஈரம் எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வாஷிங் மிஷின்குள்ளே வந்து நம்ம லெமன் அதுக்கப்புறம் பேக்கிங் சோடாலாம் போட்டு அந்த ட்ரம்மில் வந்து க்ளீன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால நம்ம வந்து குயிக்காக வாஷிங் மிஷினை ரன் பண்ணி விட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் வந்து வாட்டர் லெவல் வந்து 18 லிட்டர் சூஸ் பண்ணியிருக்கேன்.
என்னோடய வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா மினிமம் டைமே 30 மினிட்ஸ் தான் இருக்குது. உங்கள் வாஷிங் மிஷினில் வந்து 30 மினிட்ஸ் கீழே மினிமம் டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அது கூட சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து 30 மினிட்ஸ் சூஸ் பண்ணுறேன். ஸோ வந்து ப்ரோக்ராம் வந்து 6 கொடுத்துருக்கேன். ஸோ 30 மினிட்ஸ் வந்து இது வந்து ரன் ஆகும். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போது நான் வந்து ஒரு கடாயில் தண்ணி வச்சு சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கணும்னு அவசியம் இல்லை, கை பொறுக்கிற சூட்டில் இருந்தாலே போதும். தண்ணி நல்லா சூடானதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு துணி துவைக்கிற லிக்யூட் இருக்கு இல்லையா, அதுதான் சேர்த்துருக்கேன். துணி துவைக்கிற லிக்யூடுக்கு பதிலாக நீங்கள் துணி துவைக்கிற பவுடர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வாஷிங் மிஷினில் அந்த துணி துவைக்கிற லிக்யூடெலாம் ஊற்றுறதுக்கு பாக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த பாக்ஸை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே வாஷிங் மிஷினில் நம்ம வந்து கலத்தி எடுத்து அந்த ஃபில்டரையும் ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இந்த ஃபில்டர் பேக்குக்குள்ளே நிறைய அழுக்கு சேர்ந்துருக்கும். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த அழுக்கு வந்து பாதி அழுக்கு அதுவாக அந்த தண்ணியில் வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த தண்ணியிலேயே நிறைய அழுக்கு வந்து வெளியே வந்திருக்கு. இந்த தண்ணியோட கலரே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. இப்போ அடுத்ததாக நான் இந்த மாதிரி ஒரு கட்டிங் போர்டு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இந்த ஃபில்ட்ரு பண்ணுறது வந்து இந்த மாதிரி பேக் டைப்பில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக அந்த அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகி வந்துடும். நான் வந்து இதுக்கு வந்து ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு இதுக்கு மேலே வந்து அழுக்கு இருக்கிற இடத்துலலாம் நல்லா தேய்ச்சி விடுறேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிங்கனாலே அந்த அழுக்கு எல்லாமே வந்துடும். இதுலேயும் அந்த ஸ்க்ரப்பரை வச்சு உள்பக்கமும் வெளிப்பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போது நம்ம வந்து ஃபில்டரும் இதையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது 30 நிமிஷம் வாஷிங் மிஷின் வந்து ஓடி முடிஞ்சிடுச்சு. நம்ம க்ளீன் பண்ணி எடுத்ததை உள்ளே மாட்டிடலாம். ஃபஸ்ட்டு இந்த லிக்யூட் ஊற்றுற பாக்ஸை வந்து நான் வந்து மாட்டி வச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஃபில்டரை வந்து மாட்டி விட்டுறலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வாஷிங் மிஷின் எவ்வளோ பளிச்சுன்னு புத்தம் புதுசாக ஆயிடுச்சுன்னு. 30 நிமிஷத்துக்கு வாஷிங் மிஷின் ஓடி முடிச்சதுக்கப்புறமா வாஷிங் மிஷினை ஓப்பன் பண்ணி வச்சுடுங்க. ஒரு மணி நேரமாவது ஓப்பன் பண்ணி வைங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற ஈரம் எல்லாமே நல்லா காயும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து துணி துவைக்கணுன்னா துவைச்சிக்கலாம். 3லேருந்து 4 மாதத்துக்கு ஒருக்காவது இந்த மாதிரி சுத்தம் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.